ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய்க்கும் சரி நம்ம ஹீரோயினுக்கும் கண்டிப்பாக வந்து கல்யாணம் நடக்கும். நம்ம ரஞ்சிதா யார் நினச்சாலும் அதை தடுக்கவே முடியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு சைடு பார்த்தா ஹீரோயினுக்கும் அரவிந்துக்கும் கல்யாண ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்துகிட்ருக்கு அவங்க அண்ணன் தலைமையில் அப்படின்னு தாங்க சொல்லணும். இங்கே வந்து எதுவுமே பேச முடியாத சுச்சுவேஷனில் அரவிந்த் நல்லவர் அப்படின்றதும் நம்ம ஹீரோயினுக்கு தெரியும். அவங்க அண்ணன் பேச்சையும் மீறவும் முடியாது. இன்னொரு சைடு பார்த்தோம்னா வெண்பா பாப்பா விஜய் இது எல்லாமே நம்ம ஹீரோயினை இன்னும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லணும். இங்கே விஜய்க்கு பார்த்தோம்னா நம்ம ஹீரோயின் மேலே இருக்க கோபம், எல்லாரையும் சொல்கிறத சடனாக நம்புகிற சில விஷயங்கள், இதனாலேயே வந்து ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்க வேண்டிய சுச்சுவேஷனை அவங்க நல்லா பயன்படுத்தி அதை கல்யாண லெவலு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது தான் ஒரு பெரிய விஷயம். இங்கே நம்ம ஹீரோயினுக்கு கல்யாண ஏற்பாடுகள் நாகு இப்படி ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறது தாங்க நமக்கு ஒரு ப்ளஸ் அப்படின்றத சொல்லணும். நீ அவன்கிட்ட உண்மையை சொல்லிருன்றாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் இல்லை, அது தெரிஞ்சால் அவர் செத்துருவார் அப்படின்ற நிலையில் சொல்கிறாங்க. இவளை நம்பினா வேலைக்காகாது அப்படின்னு நாகு அதிரடியாக இறங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ மாப்பிள்ளைக்கு குடிக்கிறதுல ஏதோ கலந்து அவரை தூங்க வைக்கணும்னு பிளான் பண்ணிட்டாங்க. இதை தெரிஞ்சோன்னா அன்னபூர்ணி பாட்டி ஷாக்கு, ஏதோ ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவு நாகு தான் அதிரடியாக இறங்குறாங்க. ஸோ இது மூலியமாக நம்ம ஹீரோயின் கல்யாணத்தை நிறுத்திடலாம் அப்படின்றாங்க. சரி நிறுத்திடுவாங்க. இந்த சைடு பார்த்தா அதே நாளில் விஜய்க்கும் ரஞ்சிதாவுக்கும் கல்யாணம் வேற நடக்குது அப்படின்ற விஷயம் வேற தூக்கி வாரி போடுது. இதை யாரா தடுக்க போகிறாங்க அப்படின்ற நிலையில தான் ஸோ அந்த கல்யாணத்தை எப்படியாவது பிளான் பண்ணி நம்ம நாகு சப்போர்ட் நமக்கு இருக்குது, கண்டிப்பாக அவங்க அங்கே ஏதாவது வேலையை பார்ப்பாங்கன்னு நம்பலாம். ஸோ அந்த வகையில் அந்த கல்யாணத்தை நிறுத்துறது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு நம்ம ஹீரோயின் பற்றின எல்லா விஷயமும் தெரிய வந்து கண்டிப்பாக அவரை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோயினை மனப்பூர்வமாக ஏற்றுக்க போகிறாரு. அதனால நம்ம வெண்பா பாப்பா மட்டும் ஹாப்பி கிடையாது, மொத்த பேருக்கும் செம ஹாப்பு வைக்க போகிறாங்க தான். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.